பகு எண் பகா எண் பார்க்கலாம், அப்புறம் இரட்டை பகா எண் பார்க்கலாம். பகு எண் அப்படின்னா ஒரு இயல் எண் வந்துட்டு இரண்டுக்கும் மேற்பட்ட காரணி பெற்ற பின் அது வந்து பகு எண். இப்போ எடுத்துக்காட்டு வந்து 30 எடுத்துக்கலாம். 30 வந்து 2 3 5ங்கிறது வந்து அதோட காரணி. அதாவது 2 3 6 6 5 30. இந்த மாதிரி இரண்டுக்கும் மேற்பட்ட காரணி பெற்றிருந்தால் அது பகு எண். பகா எண் அப்படின்னா ஒன்றை விட அதிகமாக இயல் எண், அதாவது ஒன்றை விட அதிகமாக ஒன்று மற்றும் அந்த எண்ணை மட்டும் காரணியை கொண்டிருப்பின் அது வந்து பகா எண். எக்ஸாம்பிள் வந்து 13. 13 வந்து 1 13 வந்து அதோட காரணி. அப்படி இருந்ததுன்னா அது வந்து பகா எண். அடுத்தது இரட்டை பகா எண். இரட்டை பகா எண்ணுக்கு எக்ஸாம்பிள் 5 7. அந்த 7 5க்கு இடையே உள்ள டிஃப்ரெண்ட் வந்து 2. இந்த மாதிரி இரண்டு நம்பர்களுக்கு இடையே உள்ள டிஃப்ரெண்ட் 2 இருந்துச்சுன்னா அது வந்து இரட்டை பகா எண். அடுத்தது இரண்டால் வகுப்படும் தன்மை. ஒரு ஒன்றாம் இலக்கம், அந்த கடைசி இலக்கம் வந்து 2 4 6 8 0 அந்த மாதிரி முடிஞ்சுதுன்னா அது வந்து ரெண்டால் வகுப்படும். எக்ஸாம்பிள் வந்து இப்போ 100 சொல்லலாம். 100, 104, 108, 110, 998. இதில் கடைசி ஒன்றாம் இலக்கம் பாருங்கள், 0 4 8 9 0 அந்த மாதிரி முடிஞ்சிருக்கு. இந்த மாதிரி 2 4 6 8 0வில் முடிஞ்சால் அது ரெண்டால் வகுப்படும். ஓகேவா? அடுத்தது 45,000 6368 அப்படி கொடுத்துருக்காங்க. 4,56,368. அதில் வந்து 8ங்கிறது கடைசி எண். கடைசி எண் 8 வந்து ரெண்டால் வகுப்படும். அதனால் இந்த 4,56,368 ரெண்டால் வகுப்படும்.